அம்மா நாங்க வந்துட்டோம் தம்பிக்கு பிறந்தநாள் தெரியாது ஏன் இவ்வளவு லேட்டா வரீங்க அம்மா அண்ணன் தம்பா வெளிய விளையாட கூட்டிட்டு போனா என்னம்மா சொல்லுமா ஐசல் கிட்ட இன்னைக்கு பிறந்தநாள் தெரியல போங்க போய் ரூம் எல்லாம் பண்ணுங்க ஆமால மறந்துட்டேன் ஐயோ அண்ணா வா போய் ரூம் டெக்கரேஷன் பண்ணுவோம் உங்க ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணிடுவோம் பசங்களா சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்கீங்களே சீக்கிரம் போங்க போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க நானும் ஐசக்கே சீக்கிரம் ரெடி பண்ணிட்டு வரேன் உங்க பார்ட்டி வேற வரப் போறாங்க என்ன பார்ட்டி வரங்களா ஹை சம்மா ஜாலி வா போய் சீக்கிரமா கலப்பிட்டு வந்துடலாம் அம்மா நான் ரெடி ஆயிட்டேன் ஏ ஐசக் நீ சூப்பரா இருக்கே அம்மா நானும் ரெடி ஆயிட்டேன் வாங்கம்மா வந்துட்டீங்களா ஆ வந்துட்டேன் ஐசக்காக நான் ஒரு பெரிய கிஃப்ட் வாங்கி வந்திருக்கேன் அண்ணா இங்க பாத்தியா பாட்டி ஐசக்காக கார் வாங்கி வந்து குடுத்துறாங்க இது வெறுக்கு நமக்கு எதாவது வாங்கி கொடுத்துறாங்களா ஆமா மோனிகா நமக்கு ஒண்ணுமே கொடுத்தது இல்ல அப்புறமா கார் ஓட்டலாம் முதல்ல கேக் கட் பண்ணு போ போ சீக்கிரம் போ

கெல்லாம் வெட்டியாச்சா? சரி நான் எல்லாருக்கும் போய் சாப்பாடு ரெடி அம்மா சாப்பாடு ரெடி பண்ண போயிருக்காங்க. நம்ம தம்பியோட கார் ஓட்டலாம். என்ன பண்ற? ஓட்டி பார்க்க போறேன். எனக்கு கார் முதல்ல நீ ஓட்டாத, நான் முதல்ல நான் ஓட்டுறேன். அப்புறம் நீ ஓட்டு. சரி சரி சீக்கிரம் அண்ணா நீ ரொம்ப நேரம் ஓட்டிட்ட போதும் இருக்கு இப்ப நான் ஓட்டுறேன் நீ ஓட்டணுமா சரி சரி ஓட்டு வாங்க காரு அதுக்குள்ளே உடச்சுட் கையக்கால் வச்சு சும்மா இருக்கிறீங்களா உன்ன என்ன பண்ண பாரு